வந்து தட்சிணாமூர்த்தி வயசாகி போச்சு அவருக்கு, சுத்தமா ரொம்ப வயசாகி போச்சு. அவங்க பசங்க தான் பேசுனாங்க, இல்லைங்க எங்க வீட்லயே வந்து இந்த இடம் வந்து ரொம்ப நெருக்கடியா இருக்குது, இல்லைங்க அந்த பாட்டி வந்தா வெளியில வந்து உட்காந்துச்சுன்னா எல்லாரையும் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுது, லப்ப லப்பான்னு கத்துது, நைட்டும் பகலும் தூங்க விட மாட்டேங்குது, வழியிலேயே பாத்ரூம் போய் வச்சிருது, எங்க பிள்ளைங்க எல்லாம் வளருதுங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, யாருக்குன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிடுங்க, எங்களால பாத்துக்க முடியாதுங்க, அதுக்கு அதுக்கு பொண்ணுக்குது, அந்த பொண்ணே பாத்துக்க மாட்டேன்ட்டு போயிடுச்சு பேரு, அதனால எங்க கிட்ட வராதீங்க இதுக்கு மேல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல நான் என்ன சொல்லட்டும் உனக்கு சொல்லு? நான் சொன்னது புரிஞ்சுதா? நான் போய் விசாரிச்சுன்னு வந்தேன் பாட்டி.
சரி இல்லை கட்டி போகுது. பஸ் ஸ்டாண்டுக்கா போனா கூட உக்காந்து கிடப்பான். போ,
பஸ் ஸ்டாண்ட்ல எங்க போய் உட்கார போற அதை சொல்லு.
எங்கன்னா உக்காந்து கிடக்கட்டும்.
இடம் சொன்னாதானே?
எங்கன்னா இடமா இல்லை உள்ள.
ஆ, பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து உன்னை யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்களா?
என்ன ஏன் தொல்லை பண்ண போறாங்க?
சரி, அங்க சாப்பாட்டுக்கு.
எனக்கு.